ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் பயிற்சி 2.2 அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு மட்டைப்பந்து ஆட்டக்காரர் 86% ஓட்டங்களை சேகரித்தால் அதை தசமமாக எழுதுக. அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் எழுதுங்க, அதுக்கப்புறம் இது தசமமாக மாற்றணுன்னா 100ஆல் வகுத்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஆன்சர் பாருங்கள், மட்டைப்பந்து வீரர் சேகரித்த ஓட்டங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 86%. இது தசம எண்ணா மாற்றணும். அப்போ பாருங்கள், 86% is equal to 86/100. அப்போது இது 100ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், 2 ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ 1 2, அப்போ இங்கே புள்ளி வரும். அப்போ 0.86. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.86. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும்.